அன்பான சுவாச நாடி அன்பர்களே, முதல் நாள் பயிற்சி நான் சொன்ன மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்கணும். சூரிய முன் உதயத்திற்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கலாம், இருபது நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கலாம், இல்லை பிரம்ம முகூர்த்தத்துல ஒன்று முப்பத்தி ஆறு நிமிஷம் சூரிய உதயத்திலிருந்து ஒன்று முப்பத்தி ஆறு நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிக்கலாம். சூரிய உதயத்தோட டயத்தை அறியறதுக்கு பஞ்சாங்கத்தை வச்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பஞ்சா இல்லை சன்ரைஸ்ன்னு ஆண்ட்ராய்டில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்தந்த இடத்துல சூரிய உதயம் டைம் தெரிஞ்சிடும். சூரிய உதயம் தான் சுவாச கலையினுடைய முக்கியமான கலை. அந்த நாளை தொடங்குகிற டைம் சூரிய உதயமே. அப்போ சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு பழகுங்க. இது ஃபர்ஸ்ட் ரூல். சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கோங்க. சாப்பாடை வந்து கொஞ்சம் அளவாக சாப்பிட்டுக்கணுமோ, தே தேவையில்லாதெல்லாம் போட்டு உள்ள ஜங்க் ஃபுட்ஸில் சேர்த்தக்கூடாது. இருபத்தஞ்சு நாள் கான்சியஸாக இதை பற்றி தான் சிந்திக்கணும். எல்லா வேலை செஞ்சாலும் காலையில் நான் அனுப்ப வேண்டிய டாக்குமெண்ட்டை நல்லா படிங்க. ஆடியோ அனுப்புவேன், நல்லா கேளுங்க. திரும்ப திரும்ப அந்த நாள் அனுப்பிச்சேன்னா காலையில் அனுப்பிச்சிருவேன் அல்லது ஈவினிங் அனுப்புவேன். ஆனால் அந்த நாள் ஃபுல்லாக அதை பற்றி படிக்கணும். படி அதாவது அந்த டாக்குமெண்ட் எக்ஸ்பிளனேஷன் அதிகமாக ஆடியோ இருக்கும், காதில் போட்டு கேளுங்க. வீடியோ பயிற்சியோட வீடியோ அனுப்புவேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வந்துட்டே இருக்கும். ஆனால் பொதுவாக ஒரு பயிற்சி இருக்கும், எல்லாம் சேர்ந்த பயிற்சி கடைசியாக ப்ராக்டிஸ் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல் ப்ராக்டிஸ் எப்படின்னா நசியம் பண்ணிடுறோம், மூக்கில் வந்து க்ளீன் பண்ணிடுறோம், நல்லெண்ணெய் வச்சு க்ளீன் பண்ணிக்கிறோம், பல்லெல்லாம் க்ளீன் பண்ணிடுறோம், மலைக்குடல் க்ளீன் பண்ணிடுறோம், மூஞ்சியெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிட்டு உட்காந்துக்கணும். நல்லா சுகமாக பாயில் உட்காந்துக்கலாம், அல்லது பெட்டில் உட்காந்துக்கலாம், இல்லை சேரில் கூட உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் நாள் பயிற்சி சொல்லித்தரேன். நம்மளுடைய ஜீவ மந்திரத்தை அறிவது, ஜீவ ஆன்ம மந்திரம் எப்படின்னா கடவாயை கட்டிக்கணும், இறுக்கி கட்டிக்கணும். ஏன்னா காற்று உள்ளே போகக்கூடாது, காற்று மூக்கு தான் கவனிக்கணும். வயிற்ற உள்ள வயிற்று உள்ள அமுத்தி பாருங்க, பிரீத் அவுட் ஆகும். மூச்சு இழுக்கிறேன். நான் என்ன பண்றேன், வயிற்று அடியில தொப்புள் ஸ்தானத்துக்கிட்ட நல்லா என்ன பண்றேன், உள்நோக்கி மே அமுத்துறேன். அமுத்தும் போது என்ன, மூச்சு வெளியே வந்தது. அப்புறம் வயிற்று வெளியே தள்ளுறேன். அப்ப என்ன, காற்று வெளியே நிறைய எடுக்குது. கடவாயை கட்டிக்கணும். நாக்கா உள்ள மடக்கியும் கூட கட்டலாம், நார்மலாக கூட கட்டலாம். நல்லா இறுக்கி கட்டிட்டு வயிற்று என்ன பண்றேன், குறுக்கிறேன். இப்படியும் பண்ணலாம். வயிற்றை வந்து அமர்த்தி கூட பண்ணலாம், இல்லை நார்மலாக உட்காந்துட்டு வயிற்றை உள்நோக்கி அமர்த்துறேன். அப்போ காற்று பூரா வெளியே வருது. வயிற்றை வெளியே இழுக்கும் போது காற்று இழுக்குது.
இப்படி போகும்போது ஒரு சவுண்டு கேட்குது. உள்ள போற சவுண்டுக்கு பேரு சோ, வெளியே வர்றதுக்கு பேரு ஹம்மு. உள்ள போறதுக்கு பேரு சோ, வெளியே போற வர்ற காத்துக்கு பேரு ஹம்மு, ஹம்மு, சோன்னு கேட்குது. இதுதான் ஜீவ மந்திரம். உள்ள இழுக்கிறதுக்கு பேருக்கு காத்துக்கு பேரு சோன்னு இழுக்கிறோம். வெளியே விடும்போது அது கேட்கிறேன் ஹம்முன்னு போகுது. இதை இன்னொரு இதுல சொல்றான். எப்படி சொல்றான்? சம்முன்னு சொல்றான். உள்ள இழுக்கிறதுக்கு பேரு சம், சம்முன்னு கேக்குதா? ஹம்முன்னு வெளியே வரும். அப்ப சோன்னு உள்ள போற காத்துக்கு பேர் ரெண்டு மந்திரம் இருக்கு. ஒன்னு சோன்னு சொல்லலாம். நம்ம காதுல சோன்னு கேட்டாலும் கேட்கட்டும், அது அப்படித்தான் கேட்கும், சோன்னு கேட்கும். இல்லைன்னா நிறுத்துனீங்கன்னா நிறுத்திட்டேன் சம்முன்னு கேட்குது, சம்முன்னு கூட கேட்கும். ஆனா வெளியே வர்ற காத்து ஹம் ஹம். இதை மற்றும் இந்த ஆன்மாவுடைய அவரவருடைய ஜீவ மந்திரமான உலக ஜீவராசிகள் அனைத்துக்கும் பொதுவான சோ ஹம் என்ற மந்திரத்தை அறிவதுதான் முதல் பயிற்சி. இந்த சோஹம் என் மந்திரத்தை அறிந்து அறிந்து பழகும் பொழுது சிவோகமா மாறும். இது வந்து நெஞ்சுக்குழிக்கு பேரு சி என்று இழுக்கிற அந்த காத்தை சிவோன்னு இழுக்கிறேன் ஹம்னு. இதுதான் முதல் பயிற்சி. நாளைக்கு என்ன பண்ணணும்? காலையில் ஒரு பதினஞ்சு, மத்தியானம் ஒரு பதினஞ்சு, சாயந்தரம் ஒரு பதினஞ்சு, இரவு தூங்கும் போது ஒரு பதினஞ்சு கடவை கட்டிட்டு சிவோகம் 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 என்று மூச்சை இழுத்து இழுத்து பழகணும். அதை கவனிக்கணும். அதுதான் முதல் பயிற்சி. பேர் அனுப்புறேன், அதை படிங்க. தெளிவா டவுட் இருந்தா கேளுங்க.